வணக்கம். இந்த ஜீவா சினிமா பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த சேக்குவாரங்கிற படத்தில் பல காட்சிகள் கட் செஞ்சுருக்கிறாங்க. நான் அந்த இயக்குநர்கிட்ட பேசினப்ப, சார் நாளைக்கு நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகள்லாம் வராது, இந்த காட்சிகள் எல்லாம் மாற்றிட்டாங்க. ஆனால் இந்த காட்சிகள் உண்மையில் எப்படி எடுக்கப்பட்டது, அது எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது, இந்த சென்சார் போர்டு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் மக்களுக்கு தெரிவிக்கணும்னு அந்த இயக்குனர் என்கிட்ட சொன்னார். அந்த வகையில் சில காட்சிகளை கொடுத்து எப்படி எடுக்கப்பட்ட காட்சிகள் எப்படி மாற்றப்பட்டது அப்படிங்கிறத நான் அனுப்பியிருக்காரு. இதை நம்ம ஒரு சினிமா பார்வையாளர்களுக்கு இந்த படத்தை நான் பார்க்க போகிறீங்க, இந்த படத்தில் என்னவா இருந்த காட்சி, என்னமாக இருந்த வசனம் எவ்வாறு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஜீவா சினிமா உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக தருது. அந்த காட்சிகள் பற்றி தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக nanjil sambath அவர்கள் அண்ணாதுரை என்ற பெயரில் நடித்திருக்கிறார். அறிஞர் அண்ணாவின் அண்ணாவை நினைவூட்டும் வண்ணமாக அவர் ஒரு சீர்திருத்தவாதியாக, பகுத்தறிவாதியாக, கருப்பு துண்டை அணிந்து கொண்டு தலித் மக்களின் மேம்பாட்டுக்காக பாடுபடுகிற ஒரு திராவிட இயக்க உணர்வு கொண்ட தலைவராக nanjil sambath இந்த படத்தில் நடித்திருக்கிறார். அதனால் அதற்கு பொருத்தமான பெயராக அண்ணாதுரைங்கிற பெயரை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அண்ணாதுரை என்கிற பேர் சென்சாரில் கட் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படின்னு பாருங்க. இந்த காட்சி மட்டும் இல்லை, அடுத்து வர்றது ஒரு அரசியல் சட்டையரான காட்சி. இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக பாஜக தலைவர்களை, ஹெச் ராஜா போன்ற தலைவர்களை வந்து விமர்சிக்கும் விதமாக இந்த காட்சியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இதுவும் சென்சாரில் கட் கட் செய்யப்பட்டு விட்டது. அந்த காட்சியில் ரொம்ப வெளிப்படையாக மாடுகளுக்கு ரேஷன் அட்டை, குடும்ப அட்டை வழங்கணும், அதற்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு ஒரு கட்சி போராடுது. அதை வந்து இந்த அண்ணாதுரை கெட்டப்பில் இருக்க nanjil sambath குனிஞ்சு படிச்சுட்டு, நான் இருக்கிற வரையும் நடக்காதுடா, இந்த அளவுக்காடா கிறுக்குத்தனமாக போவீங்க அப்படின்னு ஒரு அது கிண்டலாக விமர்சனம் பண்ணிட்டு போகிற மாதிரியான அந்த சீனு. இந்த காட்சி எப்படி எடுக்கப்பட்டது, ஆனால் எப்படி மாற்றப்பட்டது அப்படிங்கிறத இப்போ பாருங்க.
தமிழகம் எங்கும் உள்ள மாடுகளுக்கு குடும்ப அட்டை தரக் கோரி மாபெரும் உண்ணும் விரதம் தமிழ்நாட்டில். வாழைப்பூ மலர்ந்தே தீரும். மலரும் மலரும், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி மலரும்னு பார்ப்போம். தமிழகம் எங்கும் மழை பெய்யாததால் அந்த வானத்தை கண்டித்து மாபெரும் உண்ணும் விரதம். தமிழகத்தில் மழை பெய்யும் வரை தொடரும் போராட்டமா? அட பாவிகளா, விட்டா வெயிலுக்கே கற்பொடி காட்டுவனு போல.
இந்த மாதிரியான காட்சிகள்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே இன்று பசுவதை தடுப்பு சட்டம், பசு மசோதா பாதுகாப்பு, கோசோலை அமைக்கணும்னு மனிதர்களை பற்றியும் உழைக்கும் மக்களை பற்றியும் சிந்திக்காம எப்பயும் மாட்டை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு இந்த சங் பரிவார்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை இந்த படம் துணிச்சலாக அடிச்சிருக்கு. ஆனால் சென்சார் போர்டு அந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை கொண்ட இந்த விஷயங்களை ஏற்றுக்கல, இது கட் செஞ்சு தூக்கியிருக்காங்க. இருந்தாலும் nanjil sambath அவர்கள் துணிச்சலாக அந்த காட்சியில் நடிச்சிருக்கிறாங்க. sathiyaraj அவர்களும் நிறையா இந்த இந்த மாதிரி படத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி படத்தை நடிப்பது என் கடமை என்கின்ற வகையில் அவரெல்லாம் இந்த இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கிறத கவனிக்கணும். sathiyaraj அவர்களை பற்றி குறிப்பிடும்போது அவருடைய காட்சிகள் நிறைய சென்சார் வந்து தூக்கியிருக்கு. பயங்கர போல்டான காட்சிகளெல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் அந்த ஒரு ஒரு சங் பரிவார் தலைவர் மாதிரி, அது ஒரு மதவாதி சாதியவாத தலைவர், அவர்கிட்ட sathiyaraj பேசும்போது நான் இருபதாயிரம் புத்தகம் படிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இருபதாயிரம் புத்தகம் படித்திருக்கிறேன் என்று சமீபத்தில் சொன்ன அரசியல் தலைவர் யாருன்னு உலகத்துக்கே தெரியும், பாஜக மாநில தலைவர் annamalai. அப்படி சொன்ன உடனே sathiyaraj வந்து இருபதாயிரம் புக்கா படிச்சீங்கன்னு கிண்டல் அடிச்சு கேட்குற மாதிரி அந்த காட்சி. ஆக்சுவலி அந்த காட்சி பாஜக மாநில தலைவர் annamalaiயை குறிப்பிடும் வண்ணம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த காட்சி தூக்கப்பட்டு எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது, அந்த காட்சி எப்படி இருந்த காட்சி எப்படி மாற்றப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க.
சார் எப்படி ஒரு பத்தாயிரம் ஒரு இருபதாயிரம் புக்காவது படிச்சிருப்பீங்களா சார்? சார் எப்படி குளிக்கும் போது கூட புக்கு படிச்சுட்டு தான் குளிப்பீங்களா? புக்கு நனைஞ்சிராது?
இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த படத்தில் எதெல்லாம் இந்த நாட்டில் யதார்த்தத்தில் இந்த மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறதோ அதை கிண்டலடிக்கும் விதமாக, அதை சட்டையர் செய்யும் விதமாக, அதன் மூலமாக மக்களிடம் ஒரு சீர்திருத்த கருத்துக்களை பரப்பும் விதமாக இந்த படத்தில் நிறைய காட்சிகள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் தணிக்கைத்துறை எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி எறிந்து விட்டு காட்சிகளை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் கருத்துரிமைக்கு இந்த அளவுக்கு மரியாதை இருக்குதுங்கிறத நம்ம வேதனையுடன் பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு காட்சியில் ரொம்ப முக்கியமான காட்சி, நிறைய ஸ்னீக் பீக்கில் நிறைய பேர் பகிர்ந்த காட்சி அதுதான். தந்தை பெரியார் கடவுள் மறுப்பு அரசியல், சாதி ஒழிப்பு அரசியல், இந்தியாவை பொறுத்தவரையும் சனாதனம்ங்கிறது என்ன, நால்வர்ணம் என்பது என்ன, இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் என்பது என்னவாக இருக்கிறது, இடஒதுக்கீடுனால் படிப்பது கேவலமா, இடஒதுக்கீடை இழிவாக பார்க்கலாமா, இன்னும் சொல்ல போனால் அவன் வாழ்கின்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் படிக்கின்ற வாழ்வியல் சூழல் எப்படி இருக்குது, அங்கே இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் தங்களை ஃபார்வர்டு கம்யூனிட்டி என்று சொல்லிக்கிற அவர்கள் படிக்கின்ற இடம் எப்படி இருக்குது, அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, இவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, இதற்குத்தான் நீ தந்தை பெரியாரை படிக்கணும்னு sathiyaraj வந்து அவ்வளோ பெரிய அரசியல் பேசுகிறார். கடவுள் மறுப்பு, சமத்துவம், சனாதன எதிர்ப்பு, மத எதிர்ப்பு, இதெல்லாம் ஏன் நம்ம பேசுகிறோம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக அந்த பையனுக்கு பேசுகிறாரு. இந்த காட்சி எப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாருங்கள். அதே சமயம் இந்த காட்சி எப்படி மறுக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது, டயலாக்லாம் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பாருங்க.
கடவுள் த இமேஜினரி ஐடியாலஜி. மற்றபடி பெரியாருக்கும் கடவுளுக்கும் என்ன வாய்க்காவரம் தகராறா, குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, மாமா மச்சா பஞ்சாயத்தா? மூட நம்பிக்கை, the illusion among the people. மற்றபடி அடுத்தவங்க நம்பிக்கையில நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையும் அவங்கவுங்க பர்சனல் விஷயம் தானே.
இப்படியாக எடிட்டில் அங்கே வந்து தணிக்கை வந்து ஒவ்வொரு வீரியமான சீர்திருத்தமான காட்சிகளையும் வசனங்களையும் கட் பண்ணி தூக்கிட்டு அவங்க அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வீரியத்தை குறைச்சி ரொம்ப சாதாரண வசனங்களாக அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய நம்ம என்ன சொல்கிறது, அந்த இயக்குனர் குழுவினர் இவ்வளோ போராடி சென்சார் போர்டில் இவ்வளோ கட் வாங்கி தான் படம் வர வேண்டியது இருக்குது. இருந்தாலும் உண்மையில் அந்த திரைப்படம் எப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு போகணும். ஜீவா, இதை நீங்கள் எப்படியாவது வெளிப்படுத்துங்க அந்த இயக்குனர் சொல்கிறார். அந்த வகையில் உண்மையில் எடுக்கப்பட்ட காட்சி எப்படி இருக்குது, மாற்றப்பட்ட காட்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயந்தான் பதிவு செய்கிறோம். இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு காட்சி ஒன்று இருக்குது. எப்படி அந்த பசுவுக்கு ரேஷன் அட்டையை கொடுத்து போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சியில் கிண்டல் அடிச்சிருப்பாங்களோ, அது மாதிரி இன்னொரு போராட்டம் வந்து மாட்டுக்கு வந்து சொற்று குழு குளிருது, சொற்று கொடுக்கணும், சொற்று கொடுக்கும் மாதிரி நம்ம போராட்டம் தொடரணும் அப்படின்னு ஒரு பேசுகிற மாதிரியான ஒரு அரசியல் கட்சி பேசிக்கிற மாதிரியும், அப்புறம் மாட்டுகிட்ட இருந்து பால் கறந்துட்டாங்க கதற கதற அப்படின்னு ஒருத்தர் சொல்கிற மாதிரி டைலாக். இதெல்லாம் யதார்த்த அரசியலிலிருந்து விலகி இவர்கள் வித்தியாசமாக வலதுசாரிகள் இந்த மாட்டை நேசிக்கிறோம் பசுவை நேசிக்கிறோங்கிற பேரில் எவ்வளவு மாந்தநேயத்துக்கு எதிரான அறிவு சிந்தனையிலிருந்து விலகி இவர்கள் யோசிக்கிறாங்க அப்படிங்கிற காட்சியை ரொம்ப காமெடியாக காமிச்சிருப்பாங்க. மாட்டுக்கு சொற்று கொடுக்கும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னோடனே மாட்டுக்கு சொற்று தந்த தானே தலைவன் அப்படின்னு ஒரு கோஷம் போடுற மாதிரி அப்படி போகிறாங்க. ஆக்சுவலி தமிழ்நாட்டில் சங் பரிவார் அவ்வளோ பெரிய வலிமையாக இல்லை வலதுசாரிகள். இருந்தாலும் அவர்கள் கட்சி நடத்துவதும் அவர்களுக்கான உரையாடலும் எப்படியாக இருக்கும், மக்களை பற்றி இருக்குமா மாட்டை பற்றி இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்கிற வகையில் இந்த மாதிரி காட்சிகளை வச்சுருக்கிறாங்க. பட் இந்த காட்சியை பாருங்கள். பட் இந்த காட்சியையும் அவர்கள் வேறு விதமாக மாற்றிட்டாங்க. அதாவது தலைவர் எதிர்கட்சியினர் அங்கிட்டு ஒரு போராட்டம் நடத்துகிறாங்கன்னு அது ஒரு காமெடி, வெறுமனே காமெடியாகவும் அபத்தமாகவும் மாற்றிட்டாங்க. இதில் இருக்க சீர்திருத்த புரட்சிகர கருத்துக்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு காமெடி காட்சியாக மாற்றியிருக்கிறாங்க. அந்த காட்சியும் பாருங்கள்.
ஊட்டியில மாட்டுக்கு சொட்டை போடாம வெளியே நிக்க வச்சிட்டாங்க தலைவரே.
ஐயோ,
என்னடா சொல்ற?
அது மட்டும் இல்ல தலைவரே, மாட்டை கேட்காம பாலை கறந்துட்டாங்க.
ஐயோ தலைவரே, மாட்டை கேட்காமலே கதற கதற பாலை கறந்துட்டானுங்க தலைவரே.
அந்த மாவட்டத்துக்கு ஃபோன் பண்ணுங்கடா. தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க. தமிழ்நாட்டுல கடைசி மாட்டுக்கு சொட்டர் போடுற வரைக்கும் தொடர் போராட்டம் அறிவிங்க.
மாட்டின் மானம் காத்த மாநில தலைவர், மாட்டுக்கு சட்டர் போட்ட மாநில தலைவர், கால்நடைகளின் காவலன்.
இப்பதான் ரிங்கு போகுது. போன பேச விட முடியாது, காது கிட்ட வந்து கத்துது.
எதிர்கட்சி மாநாட்டுக்கு நம்ம ஆளுங்களா போயிட்டாங்க தலைவரே.
ஐயோ
என்னடா சொல்ற?
சின்ன பசங்க ஒரு ஊசி போன பிரியாணிக்கு ஆசைப்பட்டு போயிட்டாங்களே தலைவரே.
ஐயோ தலைவரே, பிரியாணியை போட்டு நம்ம ஆளுங்களை எல்லாரையும் தட்டி தூக்கிட்டோம் தலைவரே.
டேய், அந்த மாவட்டத்துக்கு போன போடுங்கடா. எதிர்கட்சிக்காரங்களுக்கு லெக் பீஸோட பிரியாணி போடுங்கடா. எப்படியாவது நாளைக்கு அவனுங்க நம்ம கட்சியில சேரல சமயக்காரனை சாவடிச்சிருங்க.
தொண்டர்களுக்கு பிரியாணி போட்ட தானே தலைவர், பிரியாணியோட லெக் பீஸ் போட்ட வள்ளலே, தயிர் பச்சடி வச்ச தங்கமே.
ஸோ அந்த தோழன் சேக்குவாரே அப்படிங்கிற படம் வந்து ஒரு உயர்கல்வி வளாகத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட மாணவனுக்கு நடைபெறுகின்ற அநீதி, எந்த அளவுக்கு இந்த மாணவர்கள் கல்விக்காக போராட வேண்டியது இருக்குது, புத்திசாலி திறமையான பையங்களுக்கு என்ன கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படி நாம் மீட்கணும், அறிவாயுதத்தை எப்படி கையில் எடுக்கணும், படிப்பை ஒருபோதும் விட்டுறக்கூடாதுங்கிற அந்த அரசியலை வீரியமாக பேசி எடுத்திருக்கிறாங்க. இந்த கதையை எடுத்ததுக்கே ஒரு துணிச்சல் வேணும். சென்சார் போர்டு அவங்க நினச்ச மாதிரியே பல்வேறு முட்டுக்கட்டைகளை கொடுத்து முக்கியமான கட்சி காட்சிகளெல்லாம் அடித்து தூக்கி எறிஞ்சு அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அவர்களுடைய அடிப்படை நோக்கம் ஒரு கல்வி அனைவருக்கும் சேரணும், சாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவரும் படிக்கணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த அரசியலை தொழிற்த்து காட்டணுங்கிற நோக்கத்தில் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. சென்சார்களை தாண்டி அவர்கள் வந்து இந்த கருத்தை மக்களிடம் சேர்ப்பார்கள், கொண்டு சேரும் என்றே நாமும் நம்புவோம். அந்த குழுவை நாம் வாழ்த்துவோம். இது போன்ற சினிமா குறித்த செய்திகள், சினிமாவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என அனைத்து செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உறவுகள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.